ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. உலகம் முழுவதுமே நில உரிமை அப்படிங்கிறது அதிகாரம் மற்றும் கௌரவத்தின் அடையாளமா பார்க்கப்படுது. ஒரு மன்னரோட பலம் அப்படிங்கிறது அவரு எவ்வளவு பெரிய நிலத்திற்கு உரிமையாளரா இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் முன்னாடிலாம் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்காக தான் உலகம் முழுவதுமே பலவித போர்கள் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவிலையும் நிலங்களை கையகப்படுத்துவதற்கு தான் பல போர்கள் நடந்திருக்கு. ஆனா இப்போ இந்தியாவுல யார் அதிகமான நிலம் வச்சிருக்காங்க, அதோட மதிப்பு என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவுல அதிகமான நிலத்தை வச்சிருக்கிறது மத்திய அரசு தான். அரசாங்க நில தகவல் இணையதளத்துல இடம்பெற்றுள்ள தகவல்களின்படி இந்தியாவில் மத்திய அரசுக்கு சொந்தமான சுமார் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு சதுர கிலோமீட்டர் நிலம் இருக்குது. இதை நூத்தி பதினாறு பொதுத்துறை நிறுவனங்களும் ஐம்பத்தோரு அமைச்சகங்களும் பயன்படுத்தி வருது. அதாவது ரயில்வே துறை, எரிசக்தி துறை, இராணுவத்துறைன்னு பல துறைகளா பிரிச்சு இதை பயன்படுத்திட்டு வராங்க. இந்தியாவுல மத்திய அரசுக்கு அடுத்ததா அதிகமான சொத்துக்களை வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபை. ஆமாங்க, இந்த கத்தோலிக்க திருச்சபை தான் இந்தியாவிலேயே அரசுக்கு அடுத்த இடத்துல அதிகமான நிலத்தை வச்சிருக்கிற ஒரு அமைப்பா இருக்குன்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதுமே கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான கிட்டத்தட்ட ஏழு கோடி ஹெக்டேர் நிலங்கள் இருக்கு அப்படின்னும், இந்த நிலங்கள்ல தேவாலயங்கள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள்னு ஏராளமான கட்டடங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டது. இதோட மதிப்பு சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும்னு மதிப்பீடும் செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை மூலமா கத்தோலிக்க திருச்சபை நிர்வாகமானது செயல்பட்டு வருது. இந்த தரவுகளின்படி இந்திய கத்தோலிக்க திருச்சபையின் கீழ் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு மருந்தகங்கள், இருநூற்றி நாற்பது மருத்துவ மற்றும் நர்சிங் கல்லூரிகள், இருபத்தெட்டு பொது கல்லூரிகள், ஐந்து பொறியியல் கல்லூரிகள், மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு மேல்நிலை பள்ளிகள், ஏழாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது தொடக்க பள்ளிகள் மற்றும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு நர்சரி பள்ளிகளும் செயல்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆட்சியில இருந்த ஆங்கிலேயர்கள் இந்திய தேவாலயங்கள் சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில நிலங்களை கையகப்படுத்த தொடங்கினாங்க. இந்தியா முழுவதுமே கிறிஸ்தவ மதத்தை பரப்பும் நோக்கத்தோட தான் இந்த சட்டமானது இயற்றப்பட்டது. இதனால இந்தியாவின் குக்கிராமங்கள்ல கூட தேடி தேடி கிறிஸ்தவ மத தலங்கள் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில இருந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு தேவையான நிலத்தின் பெரும்பகுதியை பிரிட்டிஷ் அரசிடமிருந்து தான் பெற்றது கத்தோலிக்க திருச்சபை. ஒரு பங்கிலோ கிளை பங்கிலோ வாழ்கின்ற கிறிஸ்தவ மக்கள் இறை வழிபாட்டுக்காக தேடி வருகின்ற தொழுகை இடம்தான் சர்ச்சுன்னு சொல்லப்பட்டது. காலங்காலமா ஒரு தேவாலயத்தின் சொத்துக்கள் ஒருவித நம்பிக்கையில் பயனாளிகளின் நலனுக்காக இயங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது.
கத்தோலிக்கர்கள் மற்றும் பெருநகரங்களின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட துணை சட்டத்தின் கீழ் இந்த சொத்துக்களை நிர்வகிக்கும் உரிமை அறக்காவலர்களுக்கும் இருக்குன்னு சொல்லப்பட்டது. அனைத்து மத அமைப்புகளும் தங்கள் உரிமைகளை பாதுகாப்பதில் அந்தந்த அமைப்புகளுக்கு அளிக்கப்பட்ட அனுமதியிலையும் ஒரே நிலைப்பாட்டில் நீதிமன்றங்கள் செயல்படும்னு சட்டம் சொல்லுது. இந்தியா ஒரு மதசார்பற்ற அரசாங்கம்னு நாம சொல்றோம். ஆனா இந்து கோவில்களை அரசு தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அதர்ம கோட்பாடுகளுக்கு எதிரான உணவு முறைகள், தரிசன முறைகள்னு ஹெச்ஆர்சிஇ சட்டம்னு அதிக கட்டணத்தை வசூலிக்குது. தமிழக இந்து கோவில்களோட வருமானத்தை அரசு எடுத்துக்குது. ஆனா மசூதிகள், தேவாலயங்கள்னு பாகுபாடு தானே காட்டி வருது. அரசாங்கத்துக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத தேவாலயங்களுக்கும் மசூதிகளுக்கும் சலுகைகளை கூடுதலா கொடுத்து வருது தமிழக அரசு. இந்து கோவில்கள் கிட்ட இருந்து கிடைக்கிற வருமானங்களை மசூதிகளுக்கும் தேவாலயங்களுக்கும் செலவிட்டு வருது அப்படின்னு பலவித குற்றச்சாட்டுகள் இருந்து வருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலின்படி மசூதி தேவாலயங்களில் குறைவாகவும் கோவில்களில் அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதாகவும் திராவிட அரசு வாக்கு வங்கிகள்லையும் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் கொள்கைகள்லையும் ஈடுபட்டு வர்றதாகவும் சொல்லப்பட்டது. இது உண்மை இல்லைன்னு ஆல்ட் நியூஸ் ஒரு கட்டுரையை வெளியிட்டது. இந்த கட்டுரையானது டான்ஜெட்கோ அப்படிங்கிற பேஜ்ல உள்ள அனைத்து கட்டணங்களை பொறுத்தது அப்படின்னும் அனைத்து மத தலங்களுக்கும் தமிழக அரசு சமமாக தான் மின் கட்டணம் வசூலிக்கிறது அப்படின்னு தவறாக சொல்லியது. இது ஒரு ஊடக கூற்றுன்னு தவறானது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.